இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு. மேரி மத்தியாஸ் என்ற இரு சிறு அனாதைகள். மேரோம் ஏரியை மீண்டும் காண்கிறேன். அது ஒரு மந்தமான ஈரப்பசையான நாள். சகதியும் மேகங்களும் அமைதியும் மூடுபனியும். ஆகாயம் மூடுபனியில் மறைகிறது. ஹெர்மோன் மலைத்தொடர்கள் தாழ்ந்த மேகங்கள் போர்வைகள் போல் மூடியிருக்கின்றன. நான் இருக்கிற இடத்திலிருந்து பார்த்தால் நான் இருப்பது ஒரு உயர்ந்த பீடபூமி. இது சிறு ஏரி பக்கமாக இருக்கிறது. சாம்பலான மஞ்சள் நிறங்கொண்டிருக்கிறது. சகதியாலும் நவம்பர் மாத மழையாலும் பொங்கியுள்ள ஆயிரம் நீரோடைகளின் சகதியாலும் அப்படி காட்சியளிக்கிறது. இங்கிருந்து யோர்தான் உயர்நதி பாயும் ஏரியின் நீர்ப்பரப்பு தெளிவாக தெரிகிறது. அங்கிருந்து அது பாய்ந்து பெரிய ஜெனசரேத் ஏரிக்கு செல்கிறது. இருள் பரவுகிறது. இம்மாலை காலம் மேலும் மேலும் துயரமாயும் ஈரமாயும் ஆகிறது. இப்போது சேசு சாலை வழியே நடந்து செல்கிறார். அந்த சாலை மேரோம் ஏரியை கடந்த பின் யோர்தான் நதியை குறுக்கிட்டு செல்கிறது. அவ்வழியே வந்த பின் சேசு ஒரு தெருவில் இறங்கி ஒரு வீட்டை நோக்கி செல்கிறார். சேசுவும் இரு குழந்தைகளும் காணப்படும் இனிய காட்சி. ஏன் அப்படி கூறுகிறேன் என்றால், வயல்களுக்கிடையே செல்லும் பாதை வழியாக நடந்து போகும் சேசுவை நான் காண்கிறேன். அவ்வயல்கள் சமீபத்தில் தான் விதைக்கப்பட்டிருக்க வேண்டும். மண் இன்னும் மிருதுவாகவே இருக்கிறது, கருமையுமா இருக்கிறது. அங்கே இரு குழந்தைகளை சேசு கண்டு அவர்களை சீராட்டுகிறார். நான்கு வயதிற்கு மேற்படாத சிறுவன் ஒருவனும் எட்டு அல்லது ஒன்பது வயதுள்ள ஒரு சிறுமியும். அவர்கள் மிக ஏழைகளாய் இருக்க வேண்டும். வெளிரி கிழிந்தும் இருக்கிற ஆடை அணிந்திருக்கிறார்கள், மெலிந்து போயிருக்கிறார்கள். சேசு அவர்களிடம் எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அவர்களை சீராட்டியபடியே பார்க்க மட்டும் செய்கிறார். அந்த பாதை முடிவில் இருக்கிற ஒரு வீட்டை நோக்கி விரைந்து செல்கிறார். அது ஒரு கிராமப்புற நல்ல வீடு. அதன் மாடிக்கு ஏறி போக வெளிப்புறமாய் ஒரு படிக்கட்டு உள்ளது. மெத்தையில் ஒரு திராட்சை செடி பந்தல். அதில் குலைகளோ இலைகளோ இல்லை. இலையுதிர் காலத்தில் சரியல்லாத ஒரு நாள். ஒரு பழுப்பு இலைதான் பனிக்காற்றில் ஆடுகிறது. ம மலை மேகங்களிலிருந்து மழை எதிர்பார்க்கப்படுகிறது. சில புறாக்கள் கைப்பிடி சுவரில் கூவிக்கொண்டிருக்கின்றன. சேசு தம் அப்போஸ்தலர்கள் பின்தொடர ஒரு தாழ்ந்த வீட்டை சுற்றி சுவர் கற்சுவரில் காணப்படும் கரடான தட்டி வாசலை தள்ளி திறந்து கொண்டு உள்ளே முற்றத்திற்கு செல்கிறார். நாம் அதை போரடிக்கிற களம் என்போம். அங்கே ஒரு கிணறும் ஒரு மூலையில் ஒரு கல் கணப்பு அடுப்பும் உள்ளன. அடுப்பை சுற்றியுள்ள சுவர்கள் புகை படிந்து கருப்பாயிருக்கின்றன. புகையும் வந்து கொண்டிருக்கிறது. காற்றினால் நம்மை நோக்கி வருகிறது. காலடிகளின் சத்தம் கேட்டு உள்ளிருந்து ஒரு பெண் எட்டி பார்க்கிறாள். சேசுவை கண்டதும் மகிழ்ச்சியுடன் அவருக்கு வாழ்த்து கூறிவிட்டு வீட்டில் இருப்பவர்களுக்கு அறிவிக்க ஓடுகிறாள். ஒரு கனத்த வயதான மனிதன் வீட்டு கதவிற்கு வந்து சேசுவை நோக்கி துரிதமாக வருகிறான். போதகரே, உம்மை காண்பது பெரிய மகிமையாயிருக்கிறது என்று கூறி சேசுவை வரவேற்கிறான். சேசு அவனுக்கு முகமன் கூறி, உனக்கு சமாதானம், நேரம் இருட்டாகி இருக்கிறது, மழையும் பெய்யப் போகிறது. தங்க இடம் எனக்கும் என் சீடர்களுக்கும் அப்பமும் தரும்படி கேட்கிறேன் என்கிறார் சேசு.
போதகரே, உள்ளே வாரும். என் வீடு உம்முடையது. ஊழியப்பெண் அடுப்பிலிருந்து அப்பங்களை எடுக்க இருக்கிறாள். அதையும் என் ஆடுகளின் பாற்கட்டியையும் என் வயல்களின் கனிகளையும் உமக்கு கொடுப்பதில் மகிழ்ச்சியாயிருக்கிறேன். உள்ளே வாரும். காற்று குளிராகவும் ஈரமாகவும் இருக்கிறது என்று வரவேற்கிறான் அம்மனிதன். கதவை திறந்தபடி பிடித்திருக்கிறான். சேசு உள்ளே வரும்போது தலை பணிகிறான். ஆனால் அவன் திடீரென குரலை மாற்றி யாரையோ பார்த்து கோபத்துடன், நீங்கள் இன்னுமா இங்கே இருக்கிறீர்கள்? போங்கள் வெளியே. உங்களுக்கு ஒன்றும் கிடையாது, போய்விடுங்கள். புரியுதா? நாடோடிகளுக்கு இங்கு இடமில்லை என்கிறான். பின்னும் ஒருவேளை நீங்கள் திருடர்களாய் இருக்கலாம் என்று முணுமுணுக்கிறான். அப்போது ஒரு சிறு குரல் அழுதபடி கேட்கிறது. ஐயா, கொஞ்சம் இரங்கும். என் தம்பிக்கு ஒரு ரொட்டி துண்டாவது கொடுங்கள், எங்களுக்கு பசிக்கிறது. சேசு அங்கிருந்து பெரிய சமையல் கொட்டிற்குள் சென்றிருக்கிறார். அது கனல் அடுப்பால் நல்ல வெதுவெதுப்பாய் இருக்கிறது. அந்த நெருப்பே வெளிச்சம் கொடுக்கிறது. அவர் வாசலுக்கு வருகிறார். அவர் முகம் மாறி இருக்கிறது. துயரமான கடும் குரலில் அவ்வீட்டு தலைவனிடமல்ல, பொதுவில் கேட்கிறார். அவர் அந்த வெறுமையாயிருக்கிற முற்றத்திடமும் கனியற்று நிற்கிற அத்தி மரத்திடமும் இருண்டு காணப்படும் கிணற்றிடமும் அவர் பேசுவது போல் இருக்கிறது. இங்கே யாருக்கு பசிக்கிறது? ஐயா, எனக்கும் என் தம்பிக்கும் பசிக்கிறது. கொஞ்சம் அப்பம் மட்டும் போதும், நாங்கள் போய்விடுவோம். இதற்குள் சேசு வெளியே வந்துவிட்டார். அங்கே மாலையின் இருட்டும் வரப்போகிற மழையின் இருளுமாய் இருக்கிறது. இங்கே வாருங்கள் என்கிறார். எங்களுக்கு பயமாயிருக்கிறது. இங்கே வாருங்கள் என்கிறேன். என் என்னை கண்டு பயப்படாதீர்கள். அப்போது அந்த சிறுமி வீட்டின் திறப்பிலிருந்து வருகிறாள். அவள் தம்பி அவளுடைய அழுக்கான உடுப்பை பிடித்து கொண்டிருக்கிறான். அவர்கள் சேசுவை தயக்கத்தோடும் வீட்டுக்காரனை பயத்தோடும் பார்க்கிறார்கள். அவன் எரிச்சலுடன் அவர்களை பார்த்து ஆண்டவரிடம், இவர்கள் நாடோடிகள் போதகரே, திருடர்களும் கூட. சற்று முன்புதான் இவள் எண்ணெய் இயந்திரத்தின் பக்கத்தில் சுரண்டி கொண்டிருந்தாள். நிச்சயமாக உள்ளே சென்று திருட பார்த்திருப்பாள். இவர்கள் எங்கிருந்து வருகிறார்களோ, இந்த பகுதியை சேர்ந்தவர்களே கிடையாது என்கிறான். சேசு அவனுக்கு காது கொடுக்கவில்லை. அவர் அந்த பிள்ளையின் வாடி மெலிந்த முகத்தை துயரத்தோடு பார்க்கிறார். வாரி முடிக்கப்படாத தலைமுடி இரு முடிப்புகளாக ஒரு பழம் துணியால் கட்டப்பட்டிருக்கிறது. அவர் அவளை பார்த்து புன்னகை செய்து, நீ திருட விரும்பினாயா? உண்மையாக என்னிடம் சொல் என்கிறார். ஐயா, இல்லை, எனக்கு பசிக்கிறது, கொஞ்சம் ரொட்டி கேட்டேன். அவர்கள் ஒன்றும் தரவில்லை. அங்கே தரையில் ஒரு எண்ணெய்ப்பட்ட ரொட்டி துண்டு எண்ணெய் இயந்திரம் பக்கத்தில் கிடந்தது. அதை எடுக்க போனேன். எனக்கு பசியா இருக்கிறதையா. நேற்று ஒரு ஒரு ரொட்டி துண்டு தான் கிடைத்தது. அதை மத்தியாசுக்கு வைத்து கொண்டேன். என் தாயின் கல்லறைக்குள்ளே எங்களையும் ஏன் அவர்கள் வைக்கவில்லை என்று சொல்லி ஓ என்று அலறி அழுது விட்டாள் அச்சிறுமி. அதே போல் அவள் தம்பியும் அழுகிறான். சேசு அப்பிள்ளையை தம் பக்கம் இழுத்து சீராட்டியபடி, அழாதே பிள்ளாய், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று சொல்லுங்கள். எஸ்திரோலன் சமவெளியிலிருந்து. அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்தீர்களா? ஆம் ஐயா. உங்கள் அம்மா இறந்து ரொம்ப நாளாயிற்றா? உங்களுக்கு அப்பா இல்லையா? எங்கள் அப்பா போன அறுவடை காலத்தில் சூரிய ஒளி தாக்கி இறந்து விட்டார். அம்மா இறந்து ஒரு மாதம் ஆகிறது. அம்மா பெற்ற பிள்ளையும் அவளோடு செத்துவிட்டது. அவள் அதிகமாக அழுகிறாள். அக்குழந்தை, உங்களுக்கு உறவினர்கள் இல்லையா? நாங்கள் ரொம்ப தூரத்திலிருந்து வருகிறோம். நாங்கள் ஏழைகளாய் இருக்கவில்லை. பிறகு எங்கள் அப்பா ஒரு வேலைக்காரராக வேலை செய்ய வேண்டியிருந்தது. இப்போது அவர் இறந்து விட்டார். அம்மாவும் அவரோடு செத்துவிட்டாள். உன் அப்பாவின் எஜமானர் யார்? பரிசேயனான இஸ்மாயேல்.
இஸ்மயேல் பரிசேயனா? இதை சேசு எப்படி சொல்கிறார் என்று வர்ணிக்கவே முடியாது. நீங்களாக அவனிடமிருந்து வந்து விட்டீர்களா, அல்லது அவன் உங்களை வெளியே அனுப்பிவிட்டானா? என்னை வெளியே அனுப்பிவிட்டார் ஐயா. அவர் இப்படி சொன்னார், நாடோடி நாய்களுக்கு தெருதான் இடம் என்று. நீ யாக்கோபு இந்த குழந்தைக்கு ஏன் கொஞ்சம் அப்பம் கொடுக்கவில்லை? கொஞ்சம் அப்பம், கொஞ்சம் பால். அவர்களின் களைப்புற்ற சரீரம் ஓய்வெடுக்க கொஞ்சம் வைக்கோல் கொடுக்காதது ஏன்? போதகரே, எனக்கு மட்டும் போதுமான அப்பம்தான் உள்ளது. பாலும் கொஞ்சம்தான் வீட்டில் இருக்கிறது. இவர்கள் தப்பி வந்த மிருகங்கள் மாதிரி. இவர்களை கருணையுடன் நடத்தினால் இங்கிருந்து போகவே மாட்டார்கள். இந்த இரு நிர்பாகிய குழந்தைகளுக்கும் தங்க இடமும் உணவும் உன்னிடம் இல்லையா? உண்மையில் நீ இப்படி சொல்ல முடியுமா? செழிப்பான விளைச்சல், ஏராளமான திராட்சை ரசம், நிறைய எண்ணெயும் கனிகளும் இவை உன் கழனிகளை இவ்வருடம் சிறப்படைய செய்தன. அவை உனக்கு ஏன் கிடைத்தன? உனக்கு நினைவிருக்கிறதா? முந்தின வருஷம் கல்மழை உன் பயிர்களை அழித்தது. நீ உன் எதிர்கால வாழ்வை பற்றி கவலைப்பட்டாய். நான் வந்து உன்னிடம் கொஞ்சம் அப்பம் கேட்டேன். நான் பேசுவதை ஒரு நாள் நீ கேட்டிருந்தாய். நீயும் எனக்கு பிரமாணிக்கமாயிருந்தாய். உன் துன்பத்தில் நீ உன் இருதயத்தை திறந்தாய். உன் வீட்டை திறந்து எனக்கு அப்பமும் புகலிடமும் கொடுத்தாய். மறுநாள் காலை நான் திரும்பி செல்லும்போது உன்னிடம் என்ன சொன்னேன்? யாக்கோபு, நீ சத்தியத்தை கண்டுபிடித்திருக்கிறாய். எப்போதும் இரக்கமுள்ளவனாய் இரு, நீ இரக்கம் பெறுவாய் என்று. நீ மனித குமாரனுக்கு அப்பம் அளித்ததனால் இந்த வயல்கள் செழிப்பான அறுவடையை தரும். கடற்கரையில் மணல் போல் உன் ஒலிவ மரங்கள் காய்கள் நிரம்பியிருக்கும். உன் ஆப்பிள் மரக்கிளைகள் பூமியை நோக்கி வளையும் என்று சொன்னேன். நீ அவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டு இவ்வருடம் இந்நிலப்பகுதியில் எல்லோரிலும் பெரிய தனவந்தனாய் இருக்கிறாய். அப்படி இருக்க நீ இரண்டு குழந்தைகளுக்கு ஒரு அப்பத்துண்டை கொடுக்க மறுக்கிறாய். ஆனால் நீர் ராபி அல்லவா? நான் ராபியாய் இருந்ததினால் கற்களை அப்பமாக்கி இருக்க முடியுமே. அவர்களால் அது கூடாது. இப்போது உனக்கு கூறுகிறேன், ஒரு புதிய புதுமையை நீ காண்பாய். அது உனக்கு மிக துயரமாயிருக்கும். அப்போது நீ உன் மார்பில் அறைந்து கொண்டு இது எனக்கு தகுதிதான் என்று சொல். சேசு அக்குழந்தைகள் பக்கம் திரும்பி, நீங்கள் அழுகிறீர்களா? அதோ அந்த மரத்திடம் போய் அதன் கனிகளை பறியுங்கள். ஐயா, அம்மரத்தில் ஒன்றுமே இல்லை என்று சிறுமி மறுக்கிறாள். போங்கள். அச்சிறுமி போகிறாள். திரும்பி வரும்போது மடி போல் பிடித்த ஆடை நிறைய சிவப்பான ஆப்பிள் பழங்களை கொண்டு வருகிறாள். அதை சாப்பிடுங்கள், பின் என்னுடன் வாருங்கள் என்கிறார் சேசு. பின் அப்போஸ்தலர்களிடம், நாம் போய் இவ்விரு குழந்தைகளையும் சூசாவின் ஜொஹன்னாவிடம் ஒப்படைப்போம். அவள் அடைந்த உபகாரங்கள் அவளுக்கு நினைவில் உள்ளன. அன்பிற்காக அவள் இரக்கம் கொள்வாள். தனக்கு இரக்கம் காட்டியவர்களுக்கு அவள் இரக்கம் காட்டுவாள். நாம் போவோம் என்று சேசு சொல்கிறார். சிறுமை அடைந்து வாயடைத்து போன அம்மனிதன் மன்னிக்கப்பட முயற்சிக்கிறான். ஆண்டவரே, இருட்டாக இருக்கிறது. நீர் வழியில் செல்லும் போதே மழை பெய்யக்கூடும். என் இல்லத்திற்குள் திரும்பவும் வாரும். வேலைக்காரி அப்பங்களை அடுப்பிலிருந்து எடுக்கப் போகிறாள். அக்குழந்தைகளுக்கும் அப்பங்களை கொடுக்கிறேன் என்கிறான். அது தேவையில்லை. நான் கூறிய தண்டனைக்கு பயந்து நீ அப்படி செய்கிறாய், அன்பினால் அல்ல.
இதுதான் அந்த புதுமை அல்லவா என்று கூறி வெறும் மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட ஆப்பிள்களை தின்று கொண்டிருக்கும் குழந்தைகள் பக்கமாய் காட்டுகிறான். அல்ல என்று சேசு கடுமையாக சொல்கிறார். ஆண்டவரே, என்மேல் இரக்கமாயிரும். நான் கண்டுபிடிக்கிறேன். நீர் அறுவடையில் என்னை தண்டிக்கப் போகிறீர். இரக்கம் கொள்ளும் ஆண்டவரே. ஆண்டவரே என்று கூப்பிடுகிறவர்கள் எல்லோரும் என்னை அடைவதில்லை. ஏனென்றால் அன்பும் மரியாதையும் வார்த்தைகளால் காட்டப்படுவதில்லை, செயலில் காட்டப்பட வேண்டும். நீ கொண்டிருந்த இரக்கம் உனக்கு கிடைக்கும். ஆண்டவரே, உம்மை நான் நேசிக்கிறேன். அது உண்மையல்ல. தன் அயலானை நேசிக்கிறவன் என்னை நேசிக்கிறான். அதுவே என் போதனை. நீ உன்னையே நேசிக்கிறாய். என் போதனைப்படி நீ என்னை நேசிக்கும் போது ஆண்டவர் உன்னிடம் திரும்பி வருவார். இப்போது நான் போகிறேன். நன்மை செய்வதும் துயரப்பட்டவர்களை தேற்றுவதும் அனாதைகளின் கண்ணீரை துடைப்பதும் நான் தங்குமிடங்கள். உதவியற்ற குஞ்சுகள் மீது கோழி தன் இறக்கைகளை விரிப்பது போல துன்பப்படுகிறவர்கள் மேலும் வதைப்படு வதைக்கப்படுகிறவர்கள் மேலும் என் வல்லமையை விரிக்கிறேன். குழந்தைகளே, வாருங்கள். சீக்கிரமே உங்களுக்கு ஒரு இல்லமும் அப்பமும் இருக்கும். யாக்கோபே, போய் வருகிறேன். சேசு அப்போஸ்தலர்கள் களைத்து போன அச்சிறுமியை கையில் எடுத்துக்கொள்ளும்படி கூறுகிறார். பிலவேந்தரர் அப்படியே செய்கிறார். மேற்போர்வையால் மூடிக்கொள்கிறார். சேசு அச்சிறுவனை தம் கரங்களில் எடுத்துக்கொள்கிறார். அப்படியே அவர்கள் வெளியே இருட்டான பாதையில் நடக்கிறார்கள். பரிதாபமான அக்குழந்தைகள் இப்பொழுது அளவில்லை. ஆண்டவரே, கொடுத்து வைத்த குழந்தைகள், நீர் இங்கு வந்தது மிக நல்லதாயிற்று. ஆனால் யாக்கோபு, அவனுக்கு என்ன செய்வீர் என்கிறார் ராயப்பர். நீதியை செய்வேன். அவன் பட்டினி கிடக்க மாட்டான். அவனுடைய நிரம்பிய களஞ்சியங்கள் நீண்ட நாட்களுக்கு போதுமானவை. ஆனால் அவனுக்கு குறைபலன் ஏற்படும். அவன் விதைக்கும் விதைகள் பலன் தராது. அவனுடைய ஆப்பிள் ஒலிவ மரங்கள் இலைகள் நிரம்பித்தான் இருக்கும். இது இந்த மாசற்ற குழந்தைகள் உணவும் புகலிடமும் அடைந்துள்ளார்கள். என்னிடமிருந்தல்ல, என் பிதாவிடமிருந்து. ஏனென்றால் என் பிதா அனாதைகளின் பிதாவாகவும் இருக்கிறார். அவர் காட்டின் பறவைகளுக்கே கூடுகளையும் ஆகாரத்தையும் கொடுக்கிறார். அவருடையவர்களான இக்குழந்தைகளுக்கு குழந்தைகளும் இவரை போன்ற பரிதாபத்துக்குரியவர்களும் மாசற்ற அன்புள்ள பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இவர்கள் இப்படி சொல்லலாம், சர்வேஸ்வரன் எங்கள் சிறு கரங்களில் உணவை தந்து தந்தைக்குரிய அன்போடு ஒரு கருணையுள்ள இல்லத்திற்கு வழி நடத்துகிறார் என்று. காட்சி இப்படி முடிகிறது. நான் பெரிய சமாதானத்தில் இருக்கிறேன். சேசு கூறுகிறார், இது உனக்காகவே தான். கடந்து போன சிலுவைகளையும் எதிர்கால மேகங்களையும் பார்த்து நீ அழுகின்றாயே. பரமபிதாவிடம் எப்போதும் உன் கரத்தில் கொடுப்பதற்கான அப்பத்தையும் அழுகிற தன் புறாவுக்கு தங்கி இருக்க ஒரு கூட்டையும் வைத்தே இருக்கிறார். நானே நீதியுள்ள ஆண்டவர் என்ற பாடம் எல்லோருக்கும் பொருந்தும். போலியான வணக்கத்திலும் இச்சக பேச்சினாலும் நான் ஏமாற்றப்படுவதில்லை. தன் சகோதரனுக்கு தன் இருதயத்தை மூடிக்கொள்கிறவன் அதை கடவுளுக்கே மூடுகிறான், கடவுளையும் தனக்கு மூடுகிறான். மனிதர்களே, அதுவே முதல் கற்பனை. நேசி நேசி நேசியாதவன் தன்னை கிறிஸ்தவன் என்று அழைப்பது பொய் சொல்வதாகும். அப்படிப்பட்டவன் தேவதிரவிய அனுமானங்களை அடிக்கடி பெறுவதும் மற்ற சடங்குகளில் ஈடுபடுவதும் பயனற்றது. ஒருவனிடம் பிறர் சிநேகம் இல்லாதிருந்தால் அவன் ஜெபிப்பது வீண். அவை வெறும் ஆச்சார சடங்குகளும் தேவ துரோகமும் கூட ஆகும். இதை வைத்துக்கொண்டு நீ எப்படி நித்தியமான அப்பத்திடம் வந்து அதை கொண்டு உன் பசியை ஆற்றுவாய். என் அப்பத்தை விட உன் அப்பம் அரியதா? அதிக புதுமையானதா? ஓ வேடதாரிகளே, உங்கள் நிர்பாக்கியத்திற்கு நான் என்னையே அளவில்லாமல் கொடுக்கிறேனே. ஆனால் நிர்பாகியமாகவே இருக்கிற நீங்கள் நிர்பாக்கியத்தின் மேல் கொஞ்சமும் இரக்கமற்றிருக்கிறீர்கள். இந்த நிர்பாக்கியம் கடவுள் பார்வையில் உங்கள் நிர்பாக்கியத்தைப் போல் அவ்வளவு அருவருப்பாக இல்லை. ஏனென்றால் அவை நிர்பாக்கியங்கள், ஆனால் உங்களுடையதோ பாவங்கள். நீங்கள் மிக அடிக்கடி ஆண்டவரே ஆண்டவரே என்கிறீர்கள். ஆனால் அதை உங்கள் அயலாரின் சார்பாக நீங்கள் சொல்வதில்லை. நீங்கள் ஆண்டவரின் நாமத்தினால் அயலாருக்கு எதுவும் செய்வதில்லை. பாருங்கள், உங்கள் தவறான வேதமும் பிறர் சிநேகமின்மையும் உங்களுக்கு என்ன கொடுத்துள்ளதென்று. உங்கள் சமூகத்திற்கு மொத்தமாகவும் உங்களுக்கு தனித்தனியாகவும் அது என்ன கொடுத்துள்ளது? நீங்கள் கடவுளால் கைவிடப்பட்டு நிற்கிறீர்கள். எப்படி நேசிக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு போதித்தபடி நீங்கள் செய்யும்போது அவர் திரும்பி வருவார். சிறிய மந்தையாகிய நல்லவர்களான உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒருபோதும் அனாதைகள் அல்ல, ஆளற்றவர்கள் அல்ல. தேவ பராமரிப்பு உங்களுக்கு இல்லாதிருக்க வேண்டுமானால் கடவுளே இல்லாமல் போக வேண்டும். உங்கள் கரங்களை நீட்டுங்கள், தந்தை உங்களுக்கு அனைத்தையும் தருவார், ஒரு தந்தையைப் போல, அதாவது சிறுமைப்படுத்தாத அன்போடு. உங்கள் கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள், நான் உங்களை எடுத்து வழி நடத்துவேன் என்றால் உங்கள் மீது இரக்கப்படுகிறேன். சிருஷ்டிப்பிலே மிகவும் நேசிக்கப்படுகிறவன் மனிதன் தான். பிதாவானவர் பிரமாணிக்கமுள்ள மனிதர்களுக்கு காட்டும் இரக்கத்தை விட பறவைகளுக்கு அதிகமாக காட்டுவார் என்று நீங்கள் எண்ணலாமா? ஏனென்றால் பாவிகளுக்கு அவர் தயவு காட்டுகிறார், அவர்களுக்கு காலத்தையும் தம்மிடம் வரும் சந்தர்ப்பத்தையும் கொடுக்கிறார். ஓ, கடவுள் யார் என்று உலகம் கண்டுபிடிக்குமானால். மேரி, சமாதானத்துடன் போ. நீ பார்த்த இரு அனாதைகளைப் போலவே நீயும் எனக்கு பிரியமுள்ளவளாகவே இருக்கிறாய். ஏன் அதை விட அதிகமாக. சமாதானமாய்ப்போ, நான் உன்னோடு இருக்கிறேன். மாதா கூறுகிறார்கள், மேரி, உன் அன்னை பேசுகிறேன். சேசு ஆத்தும எளிமையை பற்றி பேசினார். அது ராஜ்யத்தை அடைவதற்கு தேவையான ஒன்று. தாம் போதகர் என்ற புத்தகத்தின் ஒரு பக்கத்தை உனக்கு காண்பித்தார். நீ சில குழந்தைகளை கண்டாய், ஏழை சிறுவர்கள். அதை பற்றி சொல்ல வேற எதுவும் இல்லையா? இருக்கிறது, அதை நான் உனக்கு கூறுகிறேன். அது நீ சேசுவுக்கு மேலும் மேலும் பிரியமுள்ளவளாக வேண்டும் என்பதே. அக்காட்சியின் ஒரு நுட்பம் அது. உன் ஆன்மாவுடன் பலரின் சார்பிலும் அது பேசியது. அந்த நுட்பம் ஒரு சித்திரத்தை அழகாக்கும், சித்திரக்காரனின் திறமையை வெளிப்படுத்தும், அதை பார்க்கிறவனின் அறிவு திறனையும் வளர்க்கும். ஓகே, என் சேசுவின் தாழ்ச்சியை உனக்கு சுட்டிக்காட்ட விரும்பு விரும்புகிறேன். தன் ஒன்றுமறியாத எளிமையில் அந்த சிறுமி கடின இதயம் படைத்த பாவியான அம்மனிதனையும் என் குமாரனையும் ஒன்று போலவே நடத்தினாள். அவளுக்கு ராபியையோ மெசையாவையோ தெரியாது. அவரை அவள் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. காரணம், அவள் ஒரு சிறு காட்டுமிராண்டி போலவே வயல்களில் வாழ்ந்தாள். அவளுடைய வீட்டிலும் போதகர் இகழப்பட்டார். அந்த பரிசேயன் என் சேசுவை இகழவே செய்தான். அவளுடைய தந்தையும் தாயும் அவர்களின் குரூர எஜமான் கட்டாயப்படுத்தி செய்ய வைத்த வெறுக்கத்தக்க வேலையால் தளர்ந்து போனார்கள். வயலில் மண் கட்டி உடைக்கும் வேலையினால் தங்கள் தலையை நிமிர்த்த கூடாதிருந்தார்கள்.
அவர்கள் பரு பயிரை அறுவடை செய்த போதும், வைக்கோலை கிளறி விட்ட போதும், அல்லது கனிகளையும் திராட்சை குலைகளையும் வெட்டி வெட்டிய போதும், ஒலிவ காய்களை இயந்திரத்தில் பிழிந்த போதும் மக்கள் எழுப்பின ஓசனா ஒலிகளை கேட்டிருப்பார்கள். ஒரு வினாடி தங்கள் த களைப்புற்ற தங்கள் தலைகளை உயர்த்தியிருப்பார்கள். ஆனால் மறு வினாடி அவர்களுடைய களைப்பும் பயமும் மறுபடியும் அவர்களின் நுகத்தின் அடியில் அவர்களை தாழ்த்திவிட்டிருக்கும். அவர்களும் இவ்வுலகம் வெறும் பகையும் துயரமும் தவிர வேறில்லை என்ற எண்ணத்திலேயே இறந்தார்கள். ஆனால் உலகத்தில் என் சேசுவின் மிக புனித பாதங்கள் படிந்ததினால் அது அன்பும் செல்வமுமாயிருந்தது. அது மிக குரூர எஜமானுடைய எளிய ஊழியர்கள் என் சேசுவின் புன்னகையை ஒரு விசை கூட காணாமல் இறந்து போனார்கள். அவருடைய வார்த்தையையும் அவர்கள் கேட்கவில்லை. அவருடைய வார்த்தைகள் ஆன்மாக்களுக்கு நம்பிக்கையூட்டின. அவற்றை கேட்ட எளியவர்கள் தங்கள் தாங்கள் செல்வந்தர்களைப் போல் உணர்ந்தார்கள். பசித்தவர்கள் தாங்கள் நிறைவடைந்தவர்களாயும், நோயாளிகள் சௌக்கியமாயும், துயரமுற்றோர் ஆறுதல் அடைந்தவர்களாயும் தங்களை உணர்ந்தார்கள். சேசு, நானே ஆண்டவர், நான் சொல்கிறேன், நீ அதை செய் என்று அவர் சொல்வதில்லை. அவர் பெயரற்றவராய் இருந்து கொள்வார். அந்த அரியா சிறுமியும் இலையற்ற மரத்தின் கிளை அவள் கிளை அவர்கள் உண்ணும்படி ஆப்பிள் கனிகளால் நிறைந்த புதுமையை கண்ட பிறகும் கண்டுபிடிக்கவில்லை. அவள் தன் எஜமான் இஷ்மயேலையும் கொடுமையான யாக்கோபையும் அழைத்தது போலவே ஐயா என்றுதான் சேசுவை அழைத்தாள். அவள் நல்லவரான ஆண்டவரை நோக்கி இழுக்கப்பட்டாள். ஏனென்றால் காருண்யம் எப்போதும் கவருகிறது. ஆயினும் அச்சிறுமியிடம் அதற்கு மேல் எதுவும் இல்லை. அவள் அவருடனே நம்பிக்கையுடன் செல்கிறாள். பாவம் அந்த சிறுமி உலகத்தில் இழக்கப்பட்டாள். உலகத்தால் தூண்டப்படும் அறியாமைக்குள் கிடக்கிறாள். வலியவர்களோ சுகபோகிகளின் உலகத்தில் அகப்பட்டிருக்கிறார்கள். அவர்களோ தாழ்ந்தவர்களை இருட்டில் வைத்திரு வைத்திருக்க பார்க்கிறார்கள். அதிக எளிதாக அவர்களை இம்சிக்க அப்படி செய்கிறார்கள். அதிக பேராசையுடன் அவர்களை அடிமை கொள்வதற்காக. ஆனால் அச்சிறுமி ஒரு இயல்புணர்வால் அவரை நேசிக்கிறாள். இந்த ஐயா யாரென்று அவள் பிந்தி அறிய வருவாள். அவளைப் போலவே அவரும் வறுமையிலும் இல்லமற்றும் தாயற்றும் ஆகாரமின்றியும் இருந்தார் என்று அறிந்து கொள்வாள். காரணம், மனிதர்களின் அன்பிற்காக, எளிய பலமற்ற சிறுமியாக அவளுடைய அன்பிற்காகவும் தான் அவர் சகலத்தையும் துறப்பார். அவர் தனக்கு புதுமையாக கனிகளை தந்தார். அதுவும் அவளுடைய உதடுகளிலிருந்தும் அவர் அவள் இருதயத்திலிருந்தும் மனிதர்களின் கெட்ட குணம் வைத்த கசப்பை நீக்குவதற்காக அவ்வாறு செய்தார் என்றும் அவள் அறிய வருவாள். இந்த கசப்பு தான் எளியவர்கள் வலியவர்களை பகைக்கும்படி செய்கிறது. பிதாவின் கனியினால் அவர் அப்படி செய்தார். பிந்தி கொடுக்கப்பட்ட ஒரு துண்டு ரொட்டியால் அல்ல. எப்படியும் கஷ்டம் அனுபவித்து கண்ணீரும் சிந்திய பின்தான் அது கொடுக்கப்பட்டது. அந்த ஆப்பிள் கனிகள் சிங்காரவனத்தின் கனிகளை ஞாபகம் ஊட்டின. அவை நன்மை தீமை அறிவிக்கும் கிளைகளில் தோன்றின. எல்லா நிர்பாக்கியங்களிலிருந்தும் ரட்சிப்பின் அடையாளமாக அவை இருந்தன. முதல் முதலில் சர்வேசனை பற்றிய அறியாமை, அக்குழந்தைகளின் அவ்வறியாமை. மேலும் அக்கனிகள் அந்த மனிதனின் தண்டனைக்கும் அடையாளமாயிருந்தன.
அவன் தேவ வார்த்தையானவரை அறிந்திருந்தும் அறியாதவனைப் போல் நடந்து கொண்டான். அந்த சிறுமி தங்களை சேசுவின் நாமத்திற்காக ஏற்றுக்கொள்கிற நல்ல ஸ்திரீயிடமிருந்து அவர் யாரென அறிந்து கொள்வாள். அவரே அவளை அநேக கேடுகளிலிருந்து ரட்சித்தவர் என்று. பட்டினியிலிருந்தும் காலநிலையின் கேட்டிலிருந்தும் உலகத்தின் ஆபத்துக்களிலிருந்தும் ஜென்ம பாவத்திலிருந்தும் ரட்சித்தவர் அவரே என அவள் அறிந்து கொள்வாள். சேசு அந்த நாளில் ஒளியை அச்சிறுமிக்கு எப்போதும் கொடுப்பார். அந்த ஒளியிலே அவள் எப்போதும் அந்த ஒளியிலேயே அவர் எப்போதும் அவளுக்கு காணப்பட்டார். நல்ல ஆண்டவர் அவர். நம் தேவதைகளின் கதைகளில் வருகிறது போல் அவர் அவ்வளவு நல்லவர். பரிசுகளையும் சீராட்டல்களையும் தருபவர். அவளுக்கு தந்தை, தாய், வீடு, உடைகள் ஏதும் இல்லை என்பதை மறக்க வைத்தவர். எப்படியென்றால் அவர் ஒரு தந்தையைப் போல் அவளுக்கு கருணை காட்டினார். ஒரு தாயைப் போல் இனிமையாயிருந்தார். அவர்களின் களைப்புற்ற சரீரங்களுக்கு ஒரு இல்லத்தை கொடுத்தார். ஆடையற்றிருந்த உறுப்புகளுக்கு ஒரு உடையளித்தார். அவருடைய மார்பிலும் மேல் வஸ்திரத்திலும் அவர்களை மூடியிருந்தார். தன்னுடன் இருந்த மற்ற நல்ல மனிதர்கள் வழியாக இவ்வுதவிகளை செய்தார். அன்புள்ள ஒரு தந்தையின் ஒளி அவள் மீது ஒளிர்ந்தது. அவர் ஒரு சிலுவையில் வதைக்கப்பட்டு இறந்தார் என்று அவள் அறிந்தபோது அந்த ஒளி மங்கவில்லை. அவள் ஆதி திருச்சபையில் ஒரு விசுவாசியாய் இருந்தபோது அவருடைய முகம் எப்படி அடிகளாலும் முட்களாலும் அகோரமாயும் மாற்றமடைந்ததை அறிந்த போதும் அந்த ஒளி குறையவில்லை. பின் அவர் மோட்சத்தில் பிதாவின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்க கண்டபோதும் மறையவில்லை. அந்த ஒளி பூமியின் அவளுடைய கடைசி நேரத்தில் அச்சமின்றி அவளை அவள் மீட்பரிடம் நடத்தி சென்றது. அது மறுபடியும் அவளை பார்த்து மோட்சத்தின் மாட்சிமையில் புன்னகை செய்தது. உன்னையும் சேசு இவ்விதமே நோக்குகிறார். உன் பெயர் கொண்ட அச்சிறுமி செய்தது போல் நீயும் அவரால் நேசிக்கப்படுவதை பற்றி மகிழ்ச்சியாயிரு. நீ அறிந்துள்ள இந்த எளிய சிறிய மரியாயைப் போல் எளிமையாயும் தாழ்மையாயும் பிரமாணிக்கமாயும் இரு. இஸ்ரேலின் வறிய சின்னஞ்சிறு சிறுமி கடவுளின் இருதயத்தில் உனக்கு செய்தது போலவே அன்பானது அவளுக்கும் செய்தது. அதனால் அவள் உண்மையான ஞானத்தில் அறிவுடையவளானாள். விசுவாசம் கொண்டிரு, சமாதானத்தோடிரு. என் குமாரன் செல்வமாய் மாற்றக்கூடாத நிர்பாக்கியம் இல்லை. அவர் நிரப்பாத தனிமை இல்லை. அவர் ரத்து செய்யக்கூடாத குற்றம் இல்லை. முந்திய காலம் இப்பொழுது இராது. அன்பு அதை ரத்து செய்து விட்டதால் அம்முந்திய காலம் பயங்கரமாக இருந்தாலும் கூட திருடனாயிருந்த தீஸ்மாஸ் பயப்படாத போது நீ பயப்பட போகிறாயா? நேசி, எதை பற்றியும் பயப்படாதே. உன் தாய் தன் ஆசிர்வாதத்தை உன்மேல் பொழியச் செய்கிறார். காட்சி முடிகிறது. ஆமாம்.